இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா செஞ்சிக்கோட்டையில் இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் கோயில் தாங்க இருக்கும். இந்த கோயில் பார்த்தோன்னா மிகவும் புகழ்பெற்ற கோயிலுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பதினேழாம் நூற்றாண்டில் பார்த்தீங்கன்னா முத்தையால் நாயக்கர் என்பவரால் இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதுங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்த கோயில் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து இப்போ இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே இந்த கோயிலில் தாங்க இருக்காங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டாலும் அதனுடைய கோயில் பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளால் வந்து சில ஆண்டுகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சு. இப்போ தொடர்ந்து மக்கள் எல்லாமே வர வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம அந்த கோயில் தாங்க இருக்கும். இந்த கோயிலுடைய சிறப்புகள் பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து இந்த ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது. பல சிறப்புகள் இருக்குங்க. ஆனால் இந்த கோயில் வந்து இப்போ வந்து இப்போ புதுப்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னு பார்த்தோம், இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நூறு கால் மண்டபம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மண்டபம் உள்ள இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மண்டபங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமைப்பாக இருக்கும். அக்காலத்திலே பார்த்தீங்கன்னா வந்து யானைகளை வச்சு இந்த மண்டபங்கள் கட்டப்பட்டதுங்க. இந்த மண்டபத்தில் இருக்கிற ஒவ்வொரு தூண்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து கல்யாண மண்டபங்கள் இருக்குது, உற்சவ மண்டபம்னு சொல்லிட்டு இருக்குங்க. அனைத்து வகையான மண்டபங்களும் உள்ளே இருக்குங்க. இந்த நூறு கால் மண்டபம் பார்த்தீங்கன்னா நூறு தூண்கள், அதாவது வந்து நூறு கற்கள் தூண்களால் உருவாக்கப்பட்டு இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருக்குங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிட்ருக்கோம். நீங்கள் வந்து என்ன இங்கே வந்து மனசுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும், நல்லா இருக்கும் நீங்கள் பார்க்கறதுக்கு. செஞ்சிக்கோட்டையிலேருந்து பார்க்கக்கூடிய இடங்களை ராஜா கோட்டை, ராணிக்கோட்டைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதலிடத்துக்கு இந்த ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லக்கூடிய பக்கத்துலேருந்து வரக்கூடிய இந்த நூறு கால் மண்டபம் தாங்க. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா உற்சவ மண்டபங்கள், திருமண மண்டபங்கள் மற்றும் பெரிய பெரிய மண்டபங்கள்லாம் அங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்தை மண்டபத்தில் உள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஏழு ஆலயங்கள், ஏழு கோயில்களும் இங்கே அமைக்கப்பட்டிருக்குங்க. ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, வீர ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, வெங்கட்ராமன் கோயில் இருக்குது, மற்றும் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி கோயில்கள், லட்சுமி கோயில்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து ஏழு வகையான ஆலயங்களும் உள்ளே இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை பூஜைகள் நடைபெறுங்க. நம்ம சுற்றுலாத்தலங்களாக இது அறிவிக்கப்பட்டாலும் இது வந்து அமெரிக்காவில் வந்து இந்த செஞ்சிக்கோட்டையை வந்து அங்கீகரிக்கப்பட்டாலும் இந்த இடம் வந்து மிக ஒரு சிறப்பான வாயிலும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் எடுத்திருக்காங்க, பாடல் காட்சிகள் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து இந்த கோயில் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை புரட்டாசி முதல் சனி இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் நடந்துட்டுருக்குங்க. எவ்வளோ வந்து அந்த காலத்துலேயே வந்து இந்த அளவுக்கு வந்து பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில் இருந்தாலும் எவ்வளோ நேர்த்தியாக அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ வரலும் இந்த ஆலயத்துக்கு ஈடுணை எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம உலக வரலாற்றிலே வந்து செஞ்சிக்கோட்டை வந்து மிகவும் புகழ்பெற்ற இடமா இருந்தாலும் இந்த ஆலயம் வந்து மிகவும் ஒரு சிறப்பான ஒரு ஆலயம் தாங்க. நம்ம செஞ்சிக்கு பெருமை, இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தோன்னா இந்த வெங்கட்ராமன் கோயில் தாங்க. இந்த வெங்கட்ராமன் கோயில் கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய அற்புதங்கள் இங்கே இருக்குங்க. இந்த ஒரு வீடியோவில் வந்து இந்த ஆலயத்தினுடைய அற்புதங்கள் சொல்ல முடியாது. இந்த ஆலயத்தை மட்டும் சொல்லணும்னு பார்த்தோன்னா நிறைய வீடியோக்கள் நமக்கு தேவைப்படுதுங்க. ஒவ்வொரு கல்வெட்டுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தை அந்த காலத்தில் வந்து மக்கள் பொறிச்சிருக்காங்க. நீங்கள் பார்க்குறது வெங்கட்ராமன் கோயில் தாங்க செஞ்சிக்கோட்டையில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து அவ்வளோ அற்புதங்கள் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சிக்கு வந்தீங்கன்னா இந்த கோ ஆலயத்தை வந்து வணங்கிட்டு போங்க. இப்போ இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து பஜனைகள் நடந்துகிட்டு இருக்குங்க. பஜனைகள் அன்னதானம் நடந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக நிறைய பக்தர்கள் வந்து இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க. நீங்கள் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த ஆலயத்துக்கு வரணுன்னா கண்டிப்பாக வந்துட்டு வணங்கிட்டு போங்க, உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து பல தூண்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்குங்க. இந்த ஒவ்வொரு தூண்களையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிற்பங்களை வச்சு அமைச்சிருக்காங்க.
நம்ம அந்த ஆலயத்தை சுற்றி வந்துட்டு இருக்குங்க. இந்த ஆலயத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா வர வழியில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருடைய சிலைகள் வந்து கல்வெட்டில் பதிக்கப்பட்டு வணங்கப்பட்டிருக்குங்க. இங்கே பாருங்கள், பார்க்கக்கூடிய எவ்வளோ நேர்த்தியாக ஒரு துல்லியமாக வந்து இந்த தூண்களை அமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு துல்லியமான பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்களுடைய பண்பாட்டில் இங்கே மட்டும்தாங்க இவ்வளோ அமைச்சிருக்காங்க. இங்கே ஒவ்வொரு தூண்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைகளை வடித்து வணங்கிட்டு வந்திருக்காங்க. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு அந்த அந்த காலத்துடைய மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குங்க. நீங்கள் வந்து இப்போ பாருங்கள், ஒவ்வொரு தூண்லையும் பாருங்கள், ஒவ்வொரு கற்சிலைகளை வந்து வடிவமைச்சு பார்த்துட்ருக்காங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வாங்க, வந்துட்டு வணங்கிட்டு போங்க. இப்போ பார்க்கக்கூடிய மண்டபங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்காலத்தில் வந்து பக்தர்கள் வந்தாலும் அமர்றதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆலயமாக இருக்குங்க. இப்போ இந்த ஆலயத்துள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு சுரங்க பாதை மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இப்போ அந்த அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அம்மனை வச்சு வழிபட்டு வந்த கஜலட்சுமி அம்மன் சொல்லக்கூடிய அந்த அம்மன் இருக்காங்க. இப்போ நம்ம வந்து அந்த ஆலயத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். பெரும்பாலும் இந்த ஆலயத்துக்கு வரவங்க சுற்றிட்டு போயிடுவாங்க, இது உள்ள யாரும் போனது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி, திருமண மண்டபம் மாதிரி அமைக்கப்பட்டு அந்த இடத்துல வந்து அம்மன் வழிபட்டு இங்கே இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு அதிசயம் என்னென்னு பார்த்தோம்னா இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தை வச்சு வணங்கி வணதாக இங்கே வரலாறுல சொல்லப்படுது. இப்போ நம்ம வந்து இந்த ஆலயத்தினுடைய தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கல் ஒன்று இருக்குங்க. அந்த கல் பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய வெளிச்சம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலரில் அமைஞ்சிருக்குங்க. அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், மேலே தெரியுதுங்களா எந்த அளவுக்கு ரெட் கலர் அடிக்குது பாருங்கள். இது ஒரு அதிசயமாக நடந்தாங்க. இதை மட்டும் ஒரு தனி வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பி வச்சிங்க. கிளம்பிட்டு இப்போ வந்து தெரியுது பார்த்தீங்களா, அந்த மண்டபம் வந்து அக்காலத்தை கடந்து பக்கத்தில் வந்து பெரிய மலையும் ஒன்று இருக்குங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சிக்கோட்டை ராஜா கோட்டை ஒட்டியே இந்த மலையும் இருக்குது. இங்கே பாருங்கள், அக்காலத்தில் அமைக்கப்பட்ட அனைத்துடைய சிற்பங்கள் இருக்குது. எவ்வளோ நேர்த்தியாகவும் இருக்குது பாருங்கள். நூல் பிடிச்ச மாதிரி வந்து அவ்வளோ அழகாக தூண்களை அமைச்சிருக்காங்க. எந்த ஒரு வளைவுமே எதுவுமே கிடையாது. பார்க்கறதுக்கு ஒரு ஒத்துன மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் செஞ்சிக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வாங்க. மீண்டும் வந்து அடுத்த வீடியோவில் வந்து பல தகவலோடு சந்திப்பேங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொரு தூண்களையும் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னேன். அந்த வெளிப்பட்டு தான் போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து இப்போல்லாம் வந்து புனரமைப்பு பணிகள் நடந்துகிட்ருக்கு.